என்னடா இது, நமக்கு தெரியாமல் கோயம்புத்தூரில் இப்படி ஒரு மலையும் சுற்றி தோப்புகளுமா? ஆமாங்க, அப்படி வந்த இடம் தாங்க இந்த பொன்னூத்தம்மன் கோயில். இந்த மலைக்கு குகைக்கு உள்ளே தாங்க இந்த கோயில் இருக்குது. கோயிலுக்குள்ளே இந்த சுற்றி இப்போ ஊற்று வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஊற்றுக்கு உள்ளே போய் நம்ம இறங்கித்தான் இந்த கோயிலை பார்க்கணும். அதுக்கடையில் சுற்றி இந்த புறம் யானை நடமாடுற பகுதி. காலையில் 8:30 மணிலேருந்து 6:30 மணி வரையும் 4:30 மணி வரையும் தான் இந்த கோயில் திறந்துருக்கும். பூரா சுற்றி இந்த இடம் பூராமே பூரா யானை நடமாடுற பகுதி தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அனுபவி சுப்பிரமணிய சாமி கோயில் மலை அந்த லைனில் இருக்குது, அது தெரியும். ஆனைக்கட்டி போகிற ரோடு தான். சுற்றி இது மேலே மலை புடச்சி மொத்தம் 100 படிக்கட்டு தான் ஏறி இறங்கணும். ஏறினா சுற்றி பாருங்கள், எல்லாத்துக்குமே தனித்தனி சன்னதிகள் இருக்குது. சிவபெருமானுக்கு, தட்சிணாமூர்த்திக்கு, முருகனுக்கு எல்லாமே தனித்தனி சம்மதி, எல்லாமே சாமி கும்பிட்டாச்சு. இங்கேருந்து இந்த வனப்பகுதி ஃபுல்லாகவே நமக்கு ஃபோட்டோ எடுக்கலாம். எல்லாமே பார்த்தா ரம்மியமாக இருக்கும். நம்ம போன நேரம் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஆளுங்க வந்து போயிட்டே தான் இருந்தாங்க. ஒவ்வொரு இதழும் போய் நேரடியாக அம்மனை போய் தரிசிக்கலாம். நம்ம போன நேரம் ஊற்றுலேருந்து தனியாக அருவி மாதிரி வரும், அது வரல. ஆனால் தண்ணிக்குள்ளே போய் தான் நம்ம சாமி கும்பிடணும். கோயிலுக்குள்ளே குனிஞ்சு போகணும். பாருங்கள், ஆளுங்க போய்கிட்டு இருப்பாங்க பாருங்கள். மறக்காமல் நம்ம பேச்சுக்கு
ம்.
லைக் போட்டுருங்க. இதாங்க அம்மன், இதுதான் பொன்னூத்தம்மன் சுயம்பு மூர்த்தி.
அது மொத்தம் கொடுத்து விட்டாங்க வரும்போது. இதான் இதான் சரி இது.